நமது அன்பான Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். நம்ம நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படிங்கும்போது அப்போ நாம் சொல்லியிருந்தோம், இதில் வந்து எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நம்மளோட நேயர்களுக்கு அந்தந்த ராசிக்கு கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போது இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி, அந்த எளிமையான பரிகாரங்களும் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஜோதிடர்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்கன்றது அடியனுக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் ராசிக்கு பதினோராம் ராசியான கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம வந்து குரோதி ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமாவாசை அன்று வந்து இரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பராசி மூலத்திரிகோண ஸ்தானமான அவரோட இதில் வந்து கும்பராசியிலிருந்து இப்போ வந்து குருவோட வீடான நம்மளுடைய மீன ராசிக்கு பயிற்சியாரார். அப்போது இந்த அடிப்படையிலையும் காலபுருஷ தத்துவத்தின் that is முதல் ராசியிலிருந்து மேஷ ராசியிலிருந்து பன்னெண்டு ராசிகள், பன்னெண்டாம் ராசி மீன ராசி வரை இந்த பார்வை பலமும் வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அப்போ இதை நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கணும்னா, இந்த கோல்சார பலனை ராசி அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கோ கோல்சார பலன்லாம் சில பேர் வந்து லக்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கிடையாது. ஏன்னா சந்திரன் அடிப்படையில் பண்ணக்கூடியது தான் ராசின்னு சொல்லப்படுது. அப்போ ராசி அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் வந்து எந்த அளவு நமக்கு பிரத்யேகமாக இருக்குமோ அதுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களையும் பயன்படுத்திக்கலாம். பட் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இப்போ இது எல்லாமே கோல்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம அவரவர் சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்கார், அவர் கொடுக்குற இடத்துல இருக்காரா, அதே மாதிரி நல்ல தசாநாதன் நடக்குதா, இல்லைன்னா தீய தசாநாதன் நடக்குதா, இதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நீங்கள் எங்ககிட்டையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முறையாக கட்டணம் செலுத்தி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. முதல்ல இது இந்த கான்செப்ட் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ மீன வீட்டிலேருந்து ஜென்ரலாகவே இந்த பயிற்சியில் எந்தெந்த வீடுகளை சனி பகவான் வந்து பார்க்க போகிறாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை என்ன, மூன்றாம் பார்வை, அதே மாதிரி ஏழாம் பார்வை, அதே போல் பத்தாம் பார்வை. அப்போ சனி பகவான் வந்து மூணாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், ரிஷப வீட்டை போய் பார்க்க போகிறார். அடுத்தது வந்து ஏழாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், கன்னி வீட்டை போய் பார்க்க போகிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் வீடான ரிஷப வீட்டையும் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடான that is like கன்னி வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் ராசியான நம்மளுடைய தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போது இதை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பரிகாரங்களையும் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத இந்த நேரத்தில் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இப்போ நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த பரிகார தொகுப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உறுதியாக நல்ல ஒரு பயனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேட்கலாம். அப்போ கேட்கும்போது அடியனுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கான பதில்களை தர முயற்சி எடுக்கிறோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா இதுக்கும் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் அந்த மேஷ ராசிக்கான பொது பலன்களையும் கீழே வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அவங்க வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை பின் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அது ஒவ்வொரு வீடியோலையும் இப்போ இப்போ மேஷராசிக்கான தாந்திரிக பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மேஷராசிக்கான பலன்கள் பொது பலன்கள் நம்ம செஞ்ச வீடியோவும் கீழே இருக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிறத போய் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ள பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நமது Sree Tantric Astrology யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். எனது அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாடான்னு சொல்லிட்டு உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு ஒம்போதாம் இடத்துல போகக்கூடிய சனி பகவான் வந்து எதெல்லாம் உங்களுக்கு எடுத்தாரோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சிங்கிறத சொல்கிறோம். அப்போ இதில் நம்ம எதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சு இந்த எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் கொடுத்துருக்கோம்னா ஸ்தான பலத்தை வைத்து, அதாவது ஒன்பதாம் இடத்தில் போகக்கூடிய சனி அவரோட கணக்கை வைத்தும், அதே மாதிரி அவருடைய பார்வை பலம். பார்வை பலம்னா என்ன? அப்போ அவர் பார்க்கக்கூடிய பார்வை எங்கே? நம்மளுடைய மீன வீட்டை மீன வீட்டிலேருந்து அவரோட that is like மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் வீடான ரிஷப வீட்டை பார்ப்பதை வைத்தும், அதே போல் உங்களுடைய மீன வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக நம்ம கன்னி ராசி அன்பர்கள், that is உங்கள் உங்கள் சைட்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா மூன்றாம் வீட்டை பார்ப்பதும், அதே மாதிரி அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுக்கு வந்து நம்ம தனுசு ராசியான உங்களுடைய இதுலேருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடக வீட்டிலேருந்து எடுத்தோம்னா ஆறாம் வீடான நம்ம தனுசு வீட்டை பார்ப்பதை கணக்கில் வைத்தும் நம்ம வந்து இந்த பலன்களை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்போது இந்த பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு எந்த வ வகையில் உதவி செய்யும்னா, எப்படி இந்த கோல்சார ரீதியான பலன்கள் சொல்கிறது மாதிரி அதற்கு எப்படி நம்ம பரிகாரங்கள் சொல்கிறோமோ அந்த அடிப்படையில் பண்ணுறோம். இதில் நான் பணிவாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது என்னென்னா, இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலங்கள் இருப்பதால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் இதுக்கு முறையான கட்டணங்கள் செலுத்தி கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து தாராளமாக வந்து திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அப்போ முன்னாடியிலே சொன்ன மாதிரி தான் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பேசிக்கான பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் என்னென்னா, புதன்கிழமை நைட்டு, வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு, இந்த நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலையணையில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எள்ளு, கருப்பு எள்ளை வைத்து படுத்துக்கொண்டு அது ஒரு மஞ்சள் நிற துணியில் கட்டி வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து ஓடக்கூடிய நீர்லேயோ இல்லை நிற்கக்கூடிய நீர்லேயோ நீங்கள் அதை போய் போட்டுறது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருந்துட்டுருக்கும். இது இல்லாமல் அதே புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, கருப்பு எள்ளை வந்து ஒயிட் சுகரை போட்டு அந்த பாகு வைக்காமல் கருப்பட்டி பாகு போட்டு அதை நீங்கள் ஒரு எள்ளுருண்டையாக செஞ்சு வச்சு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். இது மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் இதை நீங்கள் செஞ்சுக்கிறது வந்து நன்மையை கொடுக்கும். அதே போல் திங்கக்கிழமை காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நவகிரகங்களுக்கு, நவகிரக அமைச்சர்களுக்கு, that is like இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களோட வஸ்திரங்கள் வாங்கி, அந்த வஸ்திரங்களை வாங்கி அவங்களுக்குள்ள நவதானியங்கள் வாங்கி உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் சாற்றிட்டு வரக்கூடிய அமைப்புகள் திங்கக்கிழமைகளில் செஞ்சுட்டு வரக்கூடிய அமைப்புகளும் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு ஒரு கொடுக்க போகிறதுங்கிறது கடகராசி அன்பர்கள் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பர்களே. இது இல்லாமல் வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் மஞ்சள் நிற துணியில் நீங்கள் வந்து காணிக்கை எடுத்து வைக்கிறதும், அதாவது உங்களுடைய குருவாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய டீச்சராக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட ஆஸ்ட்ராலஜராக இருக்கலாம், மஞ்சள் நிற துணியில் எடுத்து வச்சுக்கிறதோ, இல்லை இன்னும் நான் நல்ல வசதியான ஆளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டயத்தில் வந்து தங்கங்கள் சேர்த்து வைக்கிறதும், அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற துணியில் வைக்கிறதும், முடிஞ்சதுன்னா அன்றைக்கி போயிட்டு உங்கள் உங்கள் குருவுக்கோ இல்லை உங்கள் டீச்சருக்கோ இல்லை உங்கள் மென்டருக்கோ போயிட்டு இதை நீங்கள் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருந்துட்டு இருக்குங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இதோடு சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் வந்து நீங்கள் பார்த்துக்கிறது இன்னும் நிறைய நல்ல பலனை கொடுக்கும். அதோடு சேர்த்து இந்த நம்மளுடைய அன்பான கடகராசி அன்பர்களுக்கு கீழே that is like first கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை பின் பண்ணியிருக்கோம். லைக் அந்த பொதுவான பலன்கள் நம்ம எடுத்த வீடியோஸை பின் பண்ணியிருக்கோம். அதையும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது டீட்டெயிலாக ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அதை அந்த வீடியோ போட்டிருக்கோம். அப்படிங்கும்போது அதையும் போய் பாருங்கள். அதையும் பார்த்துட்டு இந்த பரிகாரத்தையும் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கும் போது உங்களோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தடைகள்லாம் விலகி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த கடனில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள்லாம் ரொம்ப பயந்துக்காதீங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரங்களெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அதோடு சேர்த்து சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சுக்கும் போது நிறைய மாற்றம் இருக்கும். கடகராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தீங்க, நீங்கள் வந்து ஒரு பெரிய தொழில் பண்ணுறீங்க, இல்லைன்னா நிறைய தடையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலாம் நீங்கள் பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள், ஏன்னா இப்போ காலங்கள் வந்து கால வர்த்தமானம்லாம் மாறக்கூடிய அமைப்புகளில் சில வழிபாடுகளையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதோடு சேர்த்து சுயஜாதகத்தையும் பார்த்துக்கும் போது நிறைய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும் நண்பர்களே. தேவைப்பட்டால் எங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.